ஒரு ஹாலு. வீடு பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஹாலெல்லாம் ஆர்ச் பாருங்கள், பிரமாதமாக இருக்குது. இப்போ பாருங்கள், இங்கே பாருங்கள், இது கிச்சன் டைனிங் ஹால் இருக்குது. சூப்பராக ஒரு டைனிங் ஹால். அப்படியே பாருங்கள், இங்கே கிச்சன், அருமையான கிச்சன் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த டைனிங் ஹால் ஒட்டியே உங்களுக்கு வாஷிங் ஏரியா பாருங்கள். வாஷிங் ஏரியா பாத்ரூமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்லி பாத்ரூம் பாத்ரூமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், வாஷிங் ஏரியாவும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி கொஞ்சம் நாள் வச்சுருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா இங்கே ஒரு பெட்ரூம் பாருங்கள். இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூம்லேயே அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் இருக்குது பாருங்கள். அட்டாச்சு ரெஸ்ட் ரூம். அப்படியே இங்கே வர பாருங்கள், ஆர்ச் பாருங்கள், அழகாக இருக்கும். அப்படியே ஹால்லேருந்து வந்து இங்கே ஒரு மினி ஹால் மாதிரி வச்சுக்கோங்களேன். மினி ஹால் மாதிரி. இது ஒரு பெரிய பெட்ரூம். இது ஒரு பெரிய பெட்ரூம், செல்ஃபோடு இருக்குது. இது ஒரு பெரிய பெட்ரூம் பாருங்கள். அப்படியே இங்கே வந்தோம்னா இங்கே ஒரு பெட்ரூம். யாருக்கும் மொத்தம் மூணு பெட்ரூம் இருக்குங்க. மூணு பெட்ரூமில் இது ஒரு பெட்ரூம். இதையும் சேர்த்துனா நாலு பெட்ரூம் வரும். இதையும் சேர்த்துனால் நாலு பெட்ரூமே கணக்கு வரும். பாருங்கள், வீடு சூப்பர் வீடு பாருங்கள். வெளியே எவ்வளோ தூரத்து வருது பாருங்க. நல்லா ஃபஸ்ட் கிளாஸ் வீடு. அப்படி இந்த பக்கம் பாருங்க, இது மேலே போகிற ஸ்டேர் கேஸ். இங்கே அவுட் சைட் பாத்ரூம் இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள். அந்த சைடு ஒன்று இருக்குது. இங்கே ஒரு அவுட் சைட் பாத்ரூம் இருக்குது பாருங்கள். இந்த வீடு இதுக்கு சேர்ந்தது தான். இது ஒரு அவுட் ஹவுஸ் மாதிரி சிமெண்ட் ஷீட்டில் பண்ணியிருக்காங்க. இது ஒரு அவுட் ஹவுஸ் மாதிரி. அந்த பாத்ரூம் இதுக்கு சேர்ந்தது தான். அதுக்கு பக்கத்தில் ஒரு கிணறு இருக்குது, அதுவும் இதுக்கு சேர்ந்தது தான். இந்த கிணறும் இதுக்கு சேர்ந்தது தான். பில்டிங் பாருங்கள், எப்படி தெரியும்.